காக்கா கதை சொல்லு.
காக்கா கதையா? இப்பதான் சொன்னேன்.
சரி, வேற கதை சொல்லு.
வேற என்ன கதை? வேற என்ன கதை?
தெனாலிராமன் கதை சொல்லு.
தன்னை கதை சொல்வா?
ம்.
அந்த தன்னடி கதையில ஒரு மீன் இருந்தா.
மீனா?
ஆ.
ம்.
அந்த தன்னல தான் தண்ணியில் ஒரு மூணு மீன் இருக்கும்.
ம்.
அந்த மீன் வந்து அது அந்த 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 குத்தி வயில ஒரு மீன் இருந்தா.
ம்.
குத்திக்கல.
ம்.
அந்த மீன் வந்து குத்தி மீன். அந்த அம்மாவும் பாப்பாவும் இருந்தாங்களா?
ம்.
அந்த அம்மாவும் பாப்பாவும் என்ன பண்ணாங்க தெரியுமா?
ம்.
அந்த அம்மா அந்த அப்பா கூத்து இவனையும் கூத்து அக்கா கொஞ்சம் வா, இது வந்து சூடா மீனுக்கு அப்படின்னு சொன்னாங்களா.
ம். ம்.
பதிலு அது ஓட்டலாம் கீழேந்தி போன நீ ஒன்று என்ன தெரியுமா? பக்கத்துல இருந்துட்டா.
ம்.
பக்கத்துல ஒரு மீன் கடை இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து மீன் இறங்கி வந்து சூடா மீன், சூடா மீன்.
ஆமா. அய்யோ மீன், அச்சோ, மீன் கடையிலேருந்து சுறா மீன் இறங்கி வந்துருச்சா?
ம்.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
அந்த அம்மாவும் அப்பாவும் இவனையும் என்ன வந்து இருந்தாங்க தெரியுமா?
ஆ.
மீன் போ மீன் போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா.
ஆ.
அப்படி கீழே இருந்து தீ வந்துட்டா.
ஆ.
வந்தனையும் என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
ஆ.
அந்த கடையை எடுத்து உள்ளே போட்டுட்டு இருந்தாங்களா.
ஆ.
தீ அந்த மேல போயிட்டா.
ஆ.
போனனையும் என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
ம்.
தீக்குள்ள புறா மீன் போயிட்டா.
ம். ம்.
போயிட்டாமா.
போயிடுச்சா?
ஆ.
தீக்குள்ள போயிடுச்சா? செத்து போச்சா?
ஆமா, எத்தனை போயிடுச்சு.
Very good.